வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சதவீத தலைப்பில் ரொம்ப கஷ்டமான கொஷினுக்கும் சிம்பிளான Shortcut தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். முதல்ல கொஷின் படிச்சிருவோம். பியின் வருமானம் கியூவை காட்டிலும் இருபத்தி அஞ்சு சதவிகிதம் அதிகம் எனில் கியூவின் வருமானம் பிஐ காட்டிலும் எத்தனை சதவிகிதம் குறைவு அப்படின்னு எயித்து நியூ புக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இப்போ கொஷின் என்னன்னா, பியோட வருமானம் கியூவை கம்பேர் பண்ணால் இருபத்தஞ்சி சதவீதம் அதிகமாங்க. அப்போ கியூவோட வருமானம் பியை கம்பேர் பண்ணால் எத்தனை சதவீதம் குறைவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சதவிகிதம் கொடுத்துட்டு சதவிகிதம் கேட்டிருக்காங்க. கரெக்டா? உங்களுக்கு ஃபார்மேட் சொல்கிறேன் பாருங்களேன். உங்கள் வருமானம் என் வருமானத்தை கம்பேர் பண்ணால் இருபத்தஞ்சி சதவீதம் அதிகம். அப்போ என் வருமானம் உங்கள் வருமானத்தை கம்பேர் பண்ணால் எவ்வளோ சதவீதம் குறைவு? இதுதான் ஃபார்மேட். புரியுதுங்களா? இந்த டைப்பில் கேட்டுட்டாங்கன்னாவே ஒரு இடத்துல பர்சன்டேஜ் கொடுத்து அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இன்னொரு இடத்துல பர்சன்டேஜ் கொடுக்காம எவ்வளோ குறைவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக கான்செப்ட் புரியுதுங்களா? சரிங்க. இப்போ இந்த மாதிரி கொஷின் கேட்டால் உங்களுக்கு ஒரு ஃபார்மேட் எழுதுறேன் பாருங்க. ஸோ மேலையும் கீழையும் நூறை வச்சுக்கோங்க. மேலையும் கீழையும் நூறு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கண்டிப்பாக இந்த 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 டைப்பில் வந்து ஏதோ ஒரு மதிப்பு கொடுத்துருப்பாங்க. இப்போ இருபத்தஞ்சி சதவீதம் கொடுத்துருக்காங்க இல்லையா, பத்து சதவீதம் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த சதவீதத்தை நம்ம ஃபார்மேட்டாக எழுதணும் இல்லையா, அதனால இதுக்கு ஆறுன்னு எழுதுறேன். மேலையும் கீழையும் ஆறுன்னு எழுதிக்கோங்க. சரிங்களா? இந்த கொஸ்டினில் இருபத்தஞ்சி கொடுத்துருக்காங்க, வேற ஒரு கொஸ்டினில் பத்துன்னு கொடுப்பாங்க, இல்லை ஐம்பதுன்னு கொடுப்பாங்க, முப்பதுன்னு கொடுப்பாங்க, எனிதிங் எந்த நம்பர் வேணாலும் வரலாம். அதுக்காக நான் மேலையும் கீழையும் ஆறுன்னு பெருக்கிக்கிட்டேன். சரிங்களா? அதாவது அந்த பர்சன்டேஜுக்கு நேமு ஆறுன்னு வச்சுக்கிட்டேன். ஓகே ஓகேங்க. இந்த மாடலில் எப்பவுமே மேலே நூறையும் ஆறையும் பெருக்கணும். இந்த மாடல். சரிங்களா? இதில் ரெண்டு விதமாக கேட்பாங்க, நான் சொல்கிறேன். சரியா? ரைட்டு. இந்த மாடலில் மேலே ஆறையும் நூறையும் பெருக்கணும். கீழே என்ன பண்ணணும்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷினில் மதிப்பு அப்படின்னு நம்பராக இருபத்தஞ்சி சதவிகிதம்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, சதவிகிதத்தில் இது மட்டும்தான் இருக்குது இருபத்தஞ்சி. இந்த இடத்துல எவ்வளோ குறைவுன்னு சதவீதம் தான் கொஷினில் கேட்டிருக்காங்க. அப்போது இந்த கொஷினில் எந்த இடத்துல மதிப்பு கொடுத்துருக்காங்களோ அதுக்கு பக்கத்தில் அதிகம் அப்படின்னு இருந்தால் ப்ளஸ் போடுங்க, குறைவு அப்படின்னு இருந்தால் மைனஸ் போட்டுங்க. தெளிவாக புரியுதுங்களா? குழப்பமே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல இங்கே பாருங்க, இங்கே அதிகம்னு இருக்கும், இங்கே குறைவுன்னு இருக்கும். குழப்பமே வேண்டாம். எந்த இடத்துல மதிப்பு இருக்குது, இப்போ இருபத்தஞ்சி சதவிகிதம்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி உங்கள் கொஷினில் எந்த இடத்துல மதிப்பு இருக்கோ அதுக்கு பக்கத்தில் அதிகம்னு சொன்னால் ப்ளஸ் போடுங்க, குறைவுன்னு சொன்னால் மைனஸ் போட்டுங்க. ஓகே, இன்னும் போக போக தெளிவாக புரியும். ஸோ அதிகம்னு கொடுத்ததால ப்ளஸ் போட்டுக்கிட்டேன். இப்போ என்னன்னா அப்படியே பாருங்க, ஆரோட வேல்யூ அப்ளை பண்ணுங்க. இதான் ஃபார்மேட்டே. சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? இந்த இடத்துல அதிகம்னு சொன்னால் இங்கே ப்ளஸ் போட போறீங்க, குறைவுன்னு சொன்னால் மைனஸ் போட போறீங்க, அவ்வளோதான். சரியா? ரைட்டுப்பா. அப்போ என்ன பண்ணுறேன், நூறு இன்ட்டு இருபத்தஞ்சு. கொஷின் இருபத்தஞ்சு தானே கொடுத்தாங்க, அதை போட்டுக்கிறேன். கீழே நான் என்ன பண்ணுறேன், நூறு ப்ளஸ் இருபத்தஞ்சு, ஏன்னா இருபத்தஞ்சு பக்கத்தில் அதிகம்னு கொடுத்ததால ப்ளஸ் போட்டுக்கிட்டேன். இப்போ இது கீழே மட்டும் கூட்டிக்கலாம், மேலே அப்படியே இருக்கு அடிச்சிடலாம் இல்லையா? இப்போ கூட்டினா நூற்றி இருபத்தஞ்சுன்னு வரும். இப்போ அடிக்கலாங்களா? அடித்தா ஆன்சருங்க. இருபத்தஞ்சால் அடிக்கலாம். ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சு நூறு, அஞ்சு இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு, அஞ்சுன்னு வந்துருமா? ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, மீதி இங்கே ஜீரோ இருக்குது, அப்படியே போடுங்க. இருபது சதவீதம். அவ்வளோதாங்க ஆன்சர். பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு ஃபார்மேட் சொல்லி கொடுக்குதா டைமு. பட் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டாங்கன்னா கண்ணு முடின்னு கட்ட கட்ட கட்டுன்னு போட்டுடலாம். கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். இல்லை எனக்கு புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த கேள்வி அடுத்த கேள்விலாம் பார்த்தா தெளிவாக புரிஞ்சுக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்றைக்கான கிளாஸுக்கான கொஷினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட் பா. அடுத்தது இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு குரூப் ஒன்றில் கேட்டிருக்காங்க. ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட பத்து சதவீதம் அதிகம் எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எவ்வளவு சதவீதம் குறைவு? அவ்வளோதாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஏ பியை கம்பேர் பண்ணும்போது பத்து சதவீதம் அதிகம், பி ஏவை கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ குறைவு, அவ்வளோதான். சரிங்களா? இந்த ஃபார்மேட்டில் கேட்டாவே நீங்கள் என்ன பண்ணுங்க, மேலேயும் நூறை போடுங்க, கீழேயும் நூறை போடுங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பாருங்கள், இதில் பத்து பர்சன்டேஜ்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன ஆகும், கொஷின் கொஷின் மதிப்பு மாறும். அதனால் அந்த பர்சன்டேஜை மேலேயும் கீழேயும் ஆறுன்னு வச்சுக்கிறேன். ஸோ இந்த டைப்பில் கேட்டுட்டாவே மேலே பெருக்குங்க, அதாவது நூறையும் ஆறையும் பெருக்கணும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எந்த இடத்துல மதிப்பு இருக்குது பாருங்கள், பர்சன்டேஜாக இங்கே பத்து இருக்குது, வேறு எங்கன்னா இருக்குதா? வேறு எந்த நம்பரும் இல்லை, பத்து ப சதவீதம் மட்டும்தான் இருக்குது. ஓகே, அப்போ இதை எடுத்துக்கங்க. பத்து சதவீதத்துக்கு பக்கத்தில் அதிகம்னு சொன்னால் ப்ளஸ் போடுங்க, குறைவுன்னு சொன்னால் மைனஸ் போடுங்க. முடிஞ்சிடுச்சு. இப்போ இதை அப்ளை பண்ணால் ஆன்சர்ப்பா போடுவோமா? அப்போ இங்கே பாருங்கள், நூறு இன்ட்டு இதில் என்ன சதவீதம் கொடுத்துருக்காங்க, பத்து. சரிங்களா? அப்போ மேலே பத்தை பெருகிட்டேன், கீழே என்ன பண்ணிக்கணும், இருங்க இதை அழிச்சிடலாமா? பத்தை பெருகிட்டேன், கீழே வந்து பார்த்தீங்கன்னா நூறு ப்ளஸ் பத்து. சரியா? தெளிவாயிடுச்சுங்களா? ஸோ மேலே பெருக்கல்ல இருக்கிறதால பெருக வேணாம், அப்படியே வச்சுக்கலாம். கீழே கூட்டலில் இருக்கிறதால கூட்டிடுவோம். ஓகேங்களா? நூறா கூட பத்து கூட்டினா நூற்றி பத்துன்னு வந்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ அடிச்சு கொடுங்க ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா நூறு வகுத்தல் பதினொன்றுன்னு கிடைக்கும். இப்போ எப்படி வா போடுறது, சுருக்குவோம். இது இது ஒருவேளை இந்த நூறு டிவைட் பை பதினொன்று இருந்தால் ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஆப்ஷனில் இருந்தால் டிக் பண்ணுறங்க, இல்லை அப்போ அப்படியே வந்து இன்னும் சுருக்குங்க. சுருக்கலாமா? அங்கே பாருங்கள், ஓர் பதினொன்று பதினொன்று, இது வந்து பார்த்தீங்கன்னா நூறுன்னு இருக்குது. ஒம்பது பதினொன்று தொண்ணூத்தொம்பது, கரெக்டு தானே? எந்த நம்பரால் பெருக்கினாலும் உங்களுக்கு தெரியும் பதினோராம் வாய்ப்பாடு ஒம்பது பதினொன்று வந்து தொண்ணூத்தொம்போதுன்னு வரும். அப்போ இதை நான் அடித்தா ஒம்பது முறை முழுமையாக அடிபட்டுரும் பதினொன்றில், கரெக்டாக? ஒம்பது பதினொன்று தொண்ணூத்தொம்பது. மீதி எவ்வளோ இருக்குது? நூறில் தொண்ணூத்தொம்பது போனால் மீதி ஒன்று இருக்குது, அதை வச்சுங்க. மீதி ஒன்று இருக்கிறதால அதுக்கு கீழே இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே போட்டுருங்க. பதினொன்று இருக்குல்ல, அதை அப்படியே போட்டுருங்க. அப்போ ஒன்பது ஒன்று டிவைட் பை பதினொன்று சதவிகிதம். அவ்வளோதாங்க.
இருக்குதா? தோ ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. அடா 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 அடா, எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? தெளிவாயிடுச்சுங்களா? வாங்க அடுத்தது வந்து நான் ஹோம்ஒர்க் சம் இருக்குது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். அடுத்ததாக நூற்றி எண்பத்தி மூணாவது கேள்வி. ஒரே நபரின் ஒரு நபரின் ஊதியம் பத்து சதவிகிதம் குறைக்கப்பட்டது. குறைக்கப்பட்ட ஊதியத்தில் முதலில் வாங்கிய ஊதியத்திற்கு சமமான ஊதியம் பெற அவர், இருங்க இந்த கொஸ்டின் நான் பின்னாடி சொல்கிறேன், இதை சொல்லிட்டு வரேன். ஏன்னா உங்களுக்கு குறைவுன்றதுக்கு கன்ஃபியூஷன் இருக்கும், அதனால நான் நூற்றி எண்பத்தி நாலு சொல்லிட்டு வரேன், குழப்பல. ஓகே, இதை பாருங்க. ஏயின் உயரமானது பியின் உயரத்தில் இருபத்தி அஞ்சு சதவிகிதம் குறைவாக உள்ளது எனில் பியின் உயரம் ஏயின் உயரத்தில் எவ்வளவு சதவீதம் அதிகமாக உள்ளது? இது பார்த்தீங்கன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூ எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இது லேட்டஸ்ட் கொஷின், நானே சொல்லிடுறேன், உங்களுக்கு ஹோம்ஒர்க் அங்கே இருக்குது. என்ன சொல்கிறாங்க பாருங்க, ஏயின் உயரம் பியோட உயரத்தை விட இருபத்தஞ்சி சதவீதம் குறைவு. அப்போது பியின் உயரம் ஏயின் உயரத்தை விட எவ்வளோ சதவீதம் அதிகம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டுட்டாங்கன்னாவே நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு நமக்கு இது ஒரு ஃபார்மேட் எழுதணும். முதல்ல மேலேயும் கீழேயும் நான் என்ன பண்ணிக்கிறேன், நூறால் பெருக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பர்சன்டேஜ்ன்றதால நான் ஆறை குறிக்கிறேன். இங்கே பாருங்கள், மேலே மே இருங்க, இந்த இது சிம்பிள் ஆயிச்சிட்டேன். மேலேயும் ஆறு கீழேயும் ஆறுன்னு வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி குண்டக்க மண்டக்க கேள்வியில் மேலே ரெண்டு நம்பரையும் நூறையும் ஆறையும் பெருக்க வேண்டியது தான், பெருக்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், எந்த இடத்துல பர்சன்டேஜ் மதிப்பாக இருக்குது, இது பாருங்கள் இருபத்தி அஞ்சு சதவீதம் தெளிவாக இருக்குது, கரெக்டாக? வேற எங்கன்னா பர்சன்டேஜ் நம்பர் இருக்கா? இல்லை. அப்போ அந்த நம்பருக்கு பக்கத்தில் அதிகம்னா ப்ளஸ் போடுங்க, குறைவுன்னு சொன்னாங்கன்னா மைனஸ் போட்டுங்க. குறைவுன்னு தான் சொல்கிறாங்க, அதனால் மைனஸ் போட்டுக்கிட்டேன். புரிஞ்சிருச்சா? தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? ரைட், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இவ்வளோதான், ரெண்டே ரெண்டு டைப் தான். ஸோ பர்சன்டேஜுக்கு பதிலாக அதிகம்னு கொடுப்பாங்க, இல்லைன்னா குறைவுன்னு கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ அப்ளை பண்ணிடலாமா? மேலே நூறு இருக்கும், இன்ட்டு என்ன நம்பருங்க, இருபத்தஞ்சு. சரிங்களா? அந்த இருபத்தஞ்சு அப்படியே போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நூறு மைனஸ் இருபத்தஞ்சு, அவ்வளோதாங்க. இப்போது உன் இப்போது மேலே பெருக்கல் இருக்கிறதால பெருக்கு வேணாம், அடிச்சிடலாம். கீழே மைனஸில் இருக்கிறதால கழிச்சு விட்ருவோம். அப்போ நூறில் இருபத்தஞ்சு போனால் எம்பிட்டு வரும்? நூறில் இருபத்தஞ்சு போனால் எழுபத்தஞ்சு வரும். கரெக்டாக? ஓகே, இப்போ அடிக்கலாம் வாங்க. அங்கே பாருங்களேன், ஓர் இருபத்தஞ்சு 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 ஐம்பது, ஐம்பது ஒரு இருபத்தஞ்சும் எழுபத்தஞ்சு, மூணு முறை வந்து சாமி. கரெக்டாக? அப்போ மீதி வந்து நூறு வகுத்தல் மூணு அப்படின்னு கிடைக்கும். இப்போ இது ஆன்சராக இருந்தால் ஆப்ஷனை போய் பாருங்கள், டிக் பண்ணுறங்க. இல்லை, இன்னும் சுருக்கியிருக்காங்க, கலப்பினமாக மாற்றிருக்காங்க. அது ரொம்ப ஈஸி. இதை பாருங்க, இப்போ மேலே நூறு இருக்குது, கீழே மூணு இருக்குது. ஓர் மூணு மூணு, மும்மூணு ஒன்பது, பத்தில் ஒம்பது போனால் மீதி ஒன்று இருக்குது. கரெக்டாக பக்கத்தில் போடுங்க. பக்கத்தில் போட்டால் அங்கேயும் பத்தாயிடும். மறுபடியும் மும்மூணு ஒன்பதுன்னு சொல்லிக்கலாம். கரெக்டாக? கரெக்ட். பத்தில் ஒம்பது போயிடுச்சு, மீதி ஒன்று இருக்குது. ஒன்று இப்படி வச்சுங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒன்று வந்து மூணாயிரப்படில் வகுப்படாதால அந்த ஒன்றுக்கு கீழே மூணு போட்டுறேன். எந்த நம்பருக்கு பக்கத்தில் வகுப்படாதோ அது கீழே மூணு போட்டுடலாம், அவ்வளோதான். சரிங்களா? கீழே இருக்கிற நம்பர் போட்டுடலாம். அப்போ முப்பத்தி மூணு ஒன்று டிவைட் பை மூணு சதவீதம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஆடாடாடாடாடாடா, ஈஸிங்க. புரியுதுங்களா? புரியுதுப்பா. இப்போ வாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு நபரின் ஊதியம் வந்து பத்து சதவீதம் குறைக்கப்பட்டது. குறைக்கப்பட்ட ஊதியத்தை முதலில் வாங்கிய ஊதியத்திற்கு சமமாக உயர்த்துவதற்கு ஊதியத்தில் எத்தனை விழுக்காடு உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதாவது இது எப்படி சொல்கிறாங்கன்னா, இது நல்லா கவனிச்சிங்கன்னா இது பேட்டர்ன்லாம் வேறு வேறு இல்லை, இதே தான். என்னென்னா இப்போ நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், எனக்கு மாதம் மாதம் இவ்வளோ சம்பளம் கொடுத்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக வேலை செய்யலை, அதனால என்ன பண்ணிட்டாங்க, பத்து சதவீதம் குறைச்சிட்டாங்க. இப்போ பத்து சதவீதம் குறைச்சோம்னே என்ன ஆகுது, எனக்கு வந்து இப்போது நான் ஆயிரம் ரூபாய் வாங்கியிருந்தேன்னா இப்போ நான் தொள்ளாயிரம் ரூபாய் வாங்குவேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. எல்லாம் உதாரணத்துக்கு தான். தொள்ளாயிரம் ரூபாய் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், வாங்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் தொள்ளாயிரம் ரூபாய் வாங்குறீங்கல்ல, இப்போ நீங்கள் பழைய சதவீதத்துக்கே கொண்டு வரணும். அதாவது நூறு, இதுக்கு முன்னாடி நீ ஆயிரம் ரூபாய் வாங்கின இல்லையா, அதே அளவு கொண்டு போகணுன்னா நான் விழுக்காட்டில் எத்தனை சதவீதம் உயர்த்தணும், இவ்வளோதான் கேள்வி. புரியுதா? விழுக்காடுனா பர்சன்டேஜ். அப்போ நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல குறைவுன்னு இருக்குது, இன்னொரு இடத்துல உயர்வுன்னு இருக்குது. உயர்வு குறைவு, அதிகம் கம்மி இப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக ஒரு பக்கம் கம்மின்னு இருக்குது, இன்னொரு பக்கம் அதிகம்னு இருக்குது. இந்த மாதிரி ஒரே ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துட்டு ஒரு பக்கத்துல இருந்து பார்த்தா அதிகரிக்குது, இன்னொரு பக்கத்துல இருந்து பார்த்தா குறையுது. இந்த பேட்டர்னில் வந்துட்டாவே இப்போ நம்ம போட்டிருக்கிற மெத்தேடு சூட்டபிள் ஆகும். இப்போ புரியுதுங்களா? கொஷின் ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா படித்து பார்த்தா தெரியும். அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், மேலேயும் நூறு வச்சுக்கிறேன், கீழேயும் நூறு வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் மேலே ஆறை எப்பவுமே பெருகிக்கிறேன், கீழே ஆறுன்னு மட்டும் வச்சுக்கிறேன். ஏன்னா கொஷினை பார்த்து நான் ப்ளஸ்ஸாக மைனஸான்னு பார்த்துக்கலாம். சரியா? இந்த இடத்துல இங்கே பாருங்களேன், எந்த இடத்துல பர்சன்டேஜ் நம்பரில் இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் கொடுத்துருப்பாங்க, பத்து பர்சன்டேஜ் இருக்குது. அந்த பத்து பர்சன்டேஜுக்கு படத்தில் பக்கத்தில் அதிகம்னு ஒரு கீவேர்டு வந்துட்டாவே ப்ளஸ் போட்டுங்க, குறைவுன்னு ஒரு கீவேர்டு வந்துட்டாவே மைனஸ் போட்டுங்க. தெளிவாக கம்மியாக ஒரு மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, குறைவு, அதனால் இங்கே மைனஸ் போட்டுக்கிட்டேன். இப்போ புரிஞ்சிருச்சா? ரைட்டுங்க. இப்போ என்ன பண்ணுங்க, ஆரோட வேல்யூ பத்து, அதை அப்ளை பண்ணுங்க. நூறு இன்ட்டு பத்து டிவைடட் பை நூறு மைனஸ் பத்து. சரிங்களா? இப்போ கீழே நம்ம என்ன பண்ணலாம், நூறில் பத்து போச்சுன்னா தொண்ணூறுன்னு வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ அடித்தா ஆன்சர் நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் கேன்சல், மீதி நூறு வகுத்தல் ஒன்பதுன்னு கிடைக்குதுங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ ஆப்ஷனில் நூறு வகுத்தல் ஒன்பது மட்டும் கொடுத்துருந்தா டிக் பண்ணுறேங்க. ஆனால் அவங்க சுருக்கியிருக்காங்க. சரிங்களா? கலப்பினமாக மாற்றிருக்காங்க. மாற்றிடலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ஓர் ஒம்பது ஒம்பது, பத்தில் ஓர் ஒம்பது ஒம்போதுன்னு போகும், மீதி ஒன்று இருக்கும். பக்கத்தில் போடுங்க. பக்கத்தில் போட்டால் மறுபடியும் பத்து தான் வரும். கரெக்டாக? ஓர் ஒம்பது ஒம்போதுன்னு வரும். சரிங்களா? ஓர் ஒம்பது ஒம்போதுனா மீதி எவ்வளோ இருக்குது? ஒம்பது, பத்தில் ஒம்பது போனால் ஒன்று இருக்கும். அப்போது இங்கே பாருங்கள், மீதி இங்கே பாருங்கள், இப்படி எழுதலாம், பதினொன்று. மீ மீதி இங்கே என்ன இருக்குது? ஒன்று இருக்குது. ஒன்று, அந்த ஒன்று ஒம்போதால் வகுப்படாது, அதனால் ஒன்றுக்கு கீழே மட்டும் ஒம்பது போட்டுக்கிறேன். கரெக்டாக? அப்போ பதினொன்று ஒன்று டிவைட் பை ஒன்பது தான் சரியான விடை இருக்குதா அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? அடுத்த கேள்வி இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொஷின். ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. ஏயின் வருமானம் பியின் வருமானத்தை விட இருபது சதவீதம் குறைவாக உள்ளது எனில் பியின் வருமானம் ஏயின் வருமானத்தை விட எவ்வளவு சதவீதம் அதிகமாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடடடா, இது ரொம்ப ஈஸியான கொஷினு. தெளிவாக பர்சன்டேஜுக்கு பக்கத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போடுங்க. ஆப்ஷன் ஏ இருபத்தி நாலு சதவீதம், பி இருபத்தஞ்சி சதவீதம், சி இருபது சதவீதம், டி இருபத்தி ரெண்டு சதவீதம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுறங்க. இந்த டைப் இதோட முடிச்சுக்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு மேலாம் கிடையாது, இவ்வளோதான் இருக்குது. சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். எனக்கு தெரிஞ்சு இந்த அஞ்சு கணக்கு பார்த்தாவே போதும். ஸ்கூல் புக்கில் இருக்கிற சம், ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்டேன். அடுத்த வீடியோவில் அடுத்த டைப்பில் சந்திக்கலாம். Bye brother and sister.